Praise
சேரை எல்லாம் முன்ன இட்டு மடிச்சா இருங்க. சேரை ஒழுங்கா இட்டு எல்லாம் அங்கங்கே இருக்காம ஒரு ஐக்கியமா, அதாவது ஒரு பந்தி ரொம்ப ஒழுங்கு இருக்கு, ஒழுங்கா இருக்கு. விசாலமா இருக்கு, விசாலமா வசதியா இருக்கு.
ஓகே. நம்முடைய அப்பா சர்வலோகத்தின் தெய்வம் என் மரணத்தை நீங்க நினைவு கூற வேண்டும் என்று அன்பாய் கேட்டுக்கொண்டிருக்கிறார். 2000 வருஷமாகவே அது முதல் நூற்றாண்டு சபை தினசரி அப்போஸ்தலர் 2ல டெய்லி நினைவு கூர்ந்தார்கள். 3000 விசுவாசிகள் ஆங்காங்கே கூடியிருந்து ஆண்டவர் நமக்காக மரித்தார், பாவங்களை கழுவினார், அவரோடு நம்மை இணைத்தார் அப்படின்னு சொல்லி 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 டெய்லி பண்ணினாங்க. அதன் பின்பு அது வாரத்துக்கு ஒரு முறையாக அப்போஸ்தலனாகிய பவுல் வந்தபோது ஓய்வு நாள் வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணினாங்க. அப்போஸ்தலர் 20வது அதிகாரம் ஓய்வு நாளில் அப்படின்னு வருகிறது. இப்படி போக போக அது சூழ்நிலைகள் இன்றைக்கு உலகம் முழுவதும் அது மாறி மாறி ஒரு மாசத்துக்கு ஒருக்கா அப்படின்னு வந்திருக்கு. இன்று ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா செய்கிறவர்களும் உண்டு. அதுல அது அவரவர்களுடைய தீர்மானம் பிரகாரம் செய்கிறார்கள். ஆனா என்னை நினைவு கூறும்படி இதை செய், உங்களுக்காக நாம் சொர்க்கத்துல இருந்தவன் வந்து சதைக்கப்பட்டு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்ட என்ன நினைச்சுக்கோ. இது நினைக்கிறதுல தான் நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையும் தெய்வ பக்தியும் உண்மையான ஜீவிதமும் உருவாகும். அல்லன்னா நம்ம இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணிட்டு இருப்போம். அதனால தான் என்னை நினைவு கூறும்படி இதை செய் செய். உங்களுக்காக தானே இவ்வளவு பரிசுத்தவானாகிய நான் என்னை நொறுக்க வேண்டியது வந்தது என்பதை சொல்லும்போது தீமையான காரியத்தில் ஈடுபடுவதை நிறுத்தி கொள்ளுவார்கள். அதனால தான் நம்ம அதை செய்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இதுக்கு தகுதி கேட்கல, தகுதி நீங்க தான் ஆண்டவர்கிட்ட சொல்லிக்கணும் இல்லையா? அவன் அவன் தன்னைத்தான் சோதித்து அறிந்து அப்படின்னு இருக்கு. நீங்க தான் பார்க்கணும். செய்த தவறுதலை மீண்டும் செய்யக்கூடாது. செய்த தவறுதல்கள் நமக்கோ இல்லைன்னா பக்கத்துல யாராவது சொல்லியிருப்பாங்க, குடும்பத்திலையும் சொல்லியிருப்பாங்க, இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, எக்காரணம் கொண்டும் மீண்டும் அதை செய்யக்கூடாது, நிவர்த்தி ஆக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தமும் சரீரமும் அதை குறித்து பேசுது. ஆமீன். அப்படியே நம்ம அதுக்காக ரெடியாய்தான் நீங்க இருக்கிறீங்க.
எல்லா விதத்திலையும் நம்ம அன்பு, இரக்கம், தயவு, காருண்யங்கள் அதிகமாக காட்டி நம்ம வாழ வேண்டும் என்பதுதான். அந்தோ கல்வாரியில் அருமை இரட்சகரே சிறுமை அடைந்தே தொங்கினார், சிறுமை அடைந்தே தொங்கினார். அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை, அந்த கேடோற்றா எந்தனை மீட்க. அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை, அந்த கேடோற்றா எந்தனை மீட்க. பல நிந்தைகள் சுமந்தாலுமே 10,000 பேரிலும் சிறந்தவரே. பல நிந்தைகள் சுமந்தாலுமே 10,000 பேரிலும் சிறந்தவரே. அந்தோ கல்வாரியில் அருமை இரட்சகரே சிறுமை அடைந்தே தொங்கினார், சிறுமை அடைந்தே தொங்கினார். முள்ளின் முடியும் செவ்வங்கி அணிந்தும் கால் கரங்கள் ஆணிகள் பாய்ந்தும், முள்ளின் முடியும் செவ்வங்கி அணிந்தும் கால் கரங்கள் ஆணிகள் பாய்ந்தும், குருதி வடிந்தவர் தொங்கினார் வருந்தி மடிவோரையும் மீட்டிடவே. குருதி வடிந்தவர் தொங்கினார் வருந்தி மடிவோரையும் மீட்டிடவே. அந்தோ கல்வாரியில் அருமை இரட்சகரே சிறுமை அடைந்தே தொங்கினார், சிறுமை அடைந்தே தொங்கினார். இயேசு உயிர்த்தெழுந்த அன்றும் கர்த்தருடைய பந்தியை நினைவு கூர்ந்து எம்மாவுக்கு சென்று அவர்கள் ஆகாரம் கொடுத்தார்கள். அப்பத்தை எடுத்து அவர் பிட்டதையே பந்தியை நினைவு கூர்ந்தார்கள்.
ஒரு மினிட், ஒரு மினிட், நீங்க பேசுங்க.
அந்த பந்தியை தான் நினைவு கூர்ந்தார். உயிர்த்தெழுந்த பின்பும் அப்போது அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. ஐயோ, 3 நாளைக்கு முன்பு என் தேவன் அந்த பந்தியை இங்கேயும் உயிர்த்தெழுந்த பின்பும் செய்தார். அதனாலதான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. கர்த்தருடைய பிள்ளைகளே, வாழ்க்கை மாறட்டும், ஜீவிதங்கள் புதிய அனுபவத்தோடு செல்வோம். பெரிய பாக்கியம். யாரும் விடாதபடி ஆண்டவர் யாரையும் தள்ள மாட்டாரு. யூதாசையும் தள்ளவில்லை, யூதாசையும் தள்ளவில்லை, சேர்த்து தான் கொண்டார். நாமும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை மாறி கனி கொடுக்கட்டும். ஆமென். Thank you.
கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டதாக. எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட தேவனுடைய பந்தியிலே ஐக்கியமாக இருக்க, பந்தியிலே பங்கெடுக்க நமக்கு ஒரு பாக்கியம் கிடைத்தது என்றால் அது ஒரு சாதாரணமான ஒரு காரியமல்ல. உன்னதத்தின் தேவனாகிய கர்த்தர் உலக தோற்றத்திற்கு முன்னதாக நம்மை தெரிந்து கொண்டு குறிக்கப்பட்ட நாட்களிலே நம்மை அவருடைய இரத்தத்தினால் நம்முடைய பாவங்களை நம்மை கழுவி நம்மை இந்த பூமியிலே ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் மாற்றி அவருடைய சொந்த ஜனங்களாக சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு வாழக்கூடிய ஒரு உன்னதமான பாக்கியத்தை நமக்கு தந்து இந்த நாளிலே அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அனைவரும் ஒரே மனதோடு ஒரே சிந்தையோடு அவருடைய சமூகத்திலே கூடி இதிலே நாம் பங்கெடுக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கிருபையாய் இரக்கமாய் நமக்கு கொடுத்தார் என்றால், தேவன் நம்மை நேசித்த அந்த நேசத்தினுடைய அந்த அன்பின் கனி, அந்த அந்த காரியங்களை விளக்கவே முடியாது. அதை உணர்ந்து நாம் நாளில் வந்திருக்கோம். ஆனால் நமக்கு கிடைக்கிற பாக்கியம் சாதாரணமானது அல்ல. மிக அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளை, என்னுடைய சொந்த சாட்சியை ஒரு நிமிஷத்தில் நான் சொல்லுகிறேன். கடந்த சில வருடங்களாக நான் இத்தனை பேருக்கு அதாவது நன்மைகளை என்னால் எனக்கு பிள்ளைகளுக்கு செய்வதை பார்க்கிலும் அநேகருக்கு அநேகருக்கு செய்து உன்னதமான ஸ்தானங்களிலே இன்றைக்கு நல்ல உலக பிரகாரமாக செல்வாக்கோடு இருக்கிற சில குடும்பங்கள் உண்டு. அவர்கள் என்னை புறம்பாக தள்ளி அற்பமாக எண்ணி என்னை அசட்டை பண்ணி விட்டார்கள். அவர்களோடு நான் இந்த தொடர்பை முடித்து கொண்டு அமைதியாய் இருக்கப்பட்டேன். ஆனால் கடந்த வாரத்தில் எனக்கு உணர்த்தப்பட்டது, செய்தியில் கொடுக்கப்பட்ட மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்தினுடைய முதல் பகுதியிலே உங்கள் சத்துருக்களை நேசியுங்கள், சிநேகியுங்கள் என்ற வார்த்தையின்படி நான் அதை உணர்த்தப்பட்டு இந்த அப்படிப்பட்ட எல்லா ஆட்களுக்கும் ஃபோன் பண்ணி பேசினேன். ஃபோன் பண்ணி பேசி அவர்களெல்லாம் சந்தோஷப்பட்டார்கள். எனக்கும் அது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, ஏனென்றால் நமக்கு தெய்வம் வைத்திருக்கிற கடந்த அந்த ஆசீர்வாதங்கள் அதை சிந்தித்தால் அது நமக்கு பொறுக்க முடியாத ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கு ஒரு ராஜாக்களுக்கோ ஒரு ராஜாக்களை விட அதிகமான அவர்களுக்கு இல்லாத ஒரு பாக்கியத்தை வைத்திருக்கிறார். ஆனால் அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாம் மிக ஜாக்கிரதையாக நேற்றைக்கு அதாவது பூங்கோளில் என்னுடைய மகளுடைய வீட்டில் நடந்த கன்வென்ஷன்ல அந்த பிரசங்கர் அழகாக பேசினார். ரட்சிக்கப்பட்ட மக்களிடத்திலையும் அவர் பெந்தகோஸ்து சபைதான், ஆனால் பாவங்கள் இந்த பெந்தகோஸ்துகளையும் கையை விட்டு விடுவதில்லை. அவருடைய மனங்களினாலே, கண்களினாலே, இச்சைகளினாலே, பாவங்களால் நிறைக்கப்பட்ட அநேகர்கள் அப்படி உள்ள பின்மாற்ற நிலையில இருக்கிறவர்கள் என்று சொல்லி அவர்கள் பேசினார்கள். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அதாவது வேதத்திலே மத்தேயு 13 நான் வாசிக்கும் போது 41ஆம் வசனம், மனுஷகுமாரன் தம்முடைய தூதர்களை அனுப்புவார், அவர்கள் அவருடைய ராஜ்யத்தில் இருக்கிற சகல இடர்களையும் அக்கிரமம் செய்கிறவர்களையும் சேர்த்து அவர்களை அக்கினி சூளையிலே போடுவார்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். ஆனால் அப்பொழுது நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்தில் சூரியனை போல பிரகாசிப்பார்கள். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அசுத்தர்கள், பாவம் செய்கிறவர்கள், ஆண்டவரை அறிந்தும் அறியாமல் பாவம் செய்கிறவர்களை தூதர்கள் கொண்டு வந்து அக்கினி சூளையில தீயில போடுவார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளோ அங்கு பரலோகத்திலே தேவ தூதர்களை போல அவர்கள் பிரகாசிப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, அந்த பிரகாசிக்கிற ஒரு அனுபவத்தை பரலோகத்தில் தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். நீங்களும் நானும் நிச்சயமாக என்ன செய்ய வேண்டும்? அதை அடைய வேண்டும். ஆகவே இந்த பூமியில நாம் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், ஜாக்கிரதையாய் வாழ வேண்டும். மிக ஜாக்கிரதையாய் நம்முடைய பேச்சு, நம்முடைய நடக்க, நம்முடைய நடவடிக்கைகள், கிரியைகள், சோத்திரம் எல்லாம் எல்லாற்றையும் கண்காணிக்கிற தெய்வம் அவருடைய பார்வைக்கு ஒன்றும் விடுபடாது. ஆகவே
மனுஷனை நம்ம ஏமாற்றலாம், ஊழியக்காரனை ஏமாற்றலாம், சக விசுவாசிகளை ஏமாற்றலாம், கர்த்தரை நம்ம ஏமாற்றவே முடியாது. அவருக்கு உண்மையாய், அவருக்கு உத்தமா. இன்று நான் இந்த பங்கியிலே பங்கெடுப்பேன் என்று நான் நம்பவில்லை. காரணம், அதிகாலையிலே நான் எழும்புற வேளையிலே நான் அப்படி என்னை அறியாமலே எனக்கு வயிற்றளவுக்கும் ஆகப்பாடு பெரிய பிரச்சனையாய் நான் சூத்திரம். அதில் ஒன்றுக்கும் எனக்கு ஒரு பலனும் நான் நினைச்சேன். சோத்திரம், இன்றைக்கு என்னை வைத்து இந்த கன்வென்ஷனை முடக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு உயிரை விட வேண்டும் என்று சொல்லி நான் நினைத்தேன். எனக்கு அன்பான அப்படி இருந்தவன் தெய்வம் கிருபையாய் கிருபையாய் அதை சில மணி நேரம் போக போக பலனை தந்து ஆண்டவர் உங்களோடு இணைந்து பந்தியிலே பங்கெடுக்க கர்த்தர் உதவி செய்தார். அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சாத்தான் யாரையாவது கிண்டி இளக்கி அவருடைய சபையை அவருடைய பிள்ளைகளை கலைக்க பிரயாசப்படுவான். ஒருவரும் அவனுடைய காதுகளில் அவனுடைய சத்தத்திற்கு செவி விடாமல் ஒற்றப்பட்டு ஒரே அன்பிலே நாம் தொடர்ந்து நாம் வாழ்வோமானால் முடிவிலே நமக்கு கிடைக்கிறது நித்திய ஜீவன். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளை, அதற்காக நாம் பிரயாசப்படுவோம். அதற்காக ஒரு முழு மனசோடு நாம் செயல்படுவோம். கர்த்தர் நம்மோடு இருந்தம்மை அதிகமாய் அதிகமாய் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆம்.
வேத பகுதி வாசிச்சு, வேத பகுதி வாசிக்கணும் இல்லையா? 2 கொரிந்தியர் 11:23.
சரி,
வாங்க.
இப்போது
ஐயா வாசிக்க சொல்லுவோமா? வேத பகுதி அவர்கிட்ட.
1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 23 சில வசனங்கள் 31 வரலும் வருது. வாசனம்.
வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட வேத பகுதி 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் அதனுடைய 23வது வசனத்திலிருந்து. நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் பொழுதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாய் இருப்பான். எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். என்னத்தினாலெனில் அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனபானம் பண்ணுகிறான். இதனிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதியுள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்பது.
சரி, இது தெளிவாக தான் அதுல இருக்கு. அதனால இதை நம்ம விளையாட்டாகவோ தற்செயலாகவோ இதை எடுக்கக்கூடாது. அதனால அதை புரிந்து கொண்டு சில மரணத்துக்கும் இது காரணமாம், சில நீங்காத வியாதிக்கும் இது காரணம். கம்யூனியன் எடுக்கிறது அது கொரிந்து சபையில இந்த பிரச்சனை இருந்தது, அதனால சில பேருக்கு அங்க பிரச்சனை வந்தது. அதான் சொல்லப்படுகிறது, ஆண்டவர் நம்மை வைத்தது வியாதிக்காகவோ மீண்டும் காலத்துக்கு முன்பு காரியத்துக்காக அல்ல, நித்திய சந்தோஷத்துக்காகத்தான். நிதானித்து நம்ம காரியத்தை எடுப்போம், வாழ்க்கையை பூர்ணமா மாற்றிக்கொண்டு சபையில் அன்பாயிருந்து காரியங்களை செய்வோம். எல்லாரும் ஜெபிக்கிறீங்களா? எல்லாரும் ஜெபிப்போம். ஆண்டவரோடு கூட உங்க இருதயங்களை சீர்தூக்கி பாருங்க. Praise the Lord. ஆமாண்டவரே, எவ்வளவு குறைவுள்ளவர்கள் அப்பா நாங்க, எவ்வளவு குற்றமுள்ளவர்கள், எங்களுக்கா இந்த பாக்கியம் ஆண்டவரே. ஆனா கழுவுந்தோறும் நாங்க சுத்தமாகிறோமே, எங்களை கழுவுதையா, கழுவிக்கொண்டே இருக்கிறது. வசனத்தை கொண்டு நாங்கள் கழுவுறோம் ஆண்டவரே. வசனம் எங்களை கழுவுதப்பா, எங்களை சீர்படுத்துகிறது. நாங்க யாரும் பூர்ணராக்கப்பட்டவர்கள் இல்லை, தகுதியும் இல்லை அப்பா. ஆண்டவரே, இதை தெரிஞ்சுதானே இந்த பந்தியில் எங்களை சேர்க்க வச்சிருக்கிறீங்க. தயவு செய்து புதிய தீர்மானங்களை நாங்க எடுக்கிறோம். புதிய சபைக்கு ஏற்ற தீர்மானங்கள், தெய்வ மக்களுக்கு ஏற்ற தீர்மானங்களை நாங்க எடுக்கிறோம் ஆண்டவரே. கிருபை பாராட்டுங்கப்பா, இரக்கம் பாராட்டுங்கப்பா ஆண்டவரே. இதுல எடுக்கிறதுக்கு எந்த தகுதியுமே இல்லையே.
ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய ரத்தம் கொண்டு, இரத்தத்தால், ரத்தம் ரத்தம் வசனமாகிய தண்ணீரை கொண்டு எங்களை கழுவுங்கப்பா, கழுவுங்கப்பா, கழுவுங்கப்பா. ஒரு புது ஜீவிதம் இன்றையிலிருந்து தொடரட்டும், ஒரு புதிய வாழ்க்கை இன்றையிலிருந்து தொடரட்டும். எங்க ஆத்மாவிலேயே சரீரத்தில் அந்த ஜீவன் விளங்கும், விளங்கும் ஆண்டவரே, விளங்கும் ஆண்டவரே. எல்லாரும் கர்த்தரை சோதரிப்போமா? சோத்திரம், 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 சோத்திரம். ஏதாவது காரியத்தை இப்போ நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்களுக்கு உணர்த்தினாரா? உணர்த்தினாரா? உணர்த்தினாருன்னா அதை எழுப்பி சொல்லுங்க ஒரு நிமிஷம். Thank you Lord. Okay, நன்றி பாமுக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வாங்க, இப்போ கர்த்தருடைய பந்திக்கு நேராக நம்ம ஆயத்தமாகும். எல்லாரும் ரெடியா இருங்க. எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போமா? இந்த அப்பத்துக்காகவும் ரசத்துக்காகவும் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த பந்தியில் பங்கு பெற ஆண்டவர் நம்ம உயிரோடு இன்றும் கொண்டு வந்ததுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நம் மத்தியிலே இயேசுவும் பிதாவும் பரிசுத்த ஆவியானவர் அமர்ந்திருக்கிறார்கள். அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த அப்பமும் ரசமும் உங்களிடத்துல வரும் பொழுது அதை ஸ்தோத்திரம் பண்ணி பயத்தோடும் பக்தியோடு நம்ம அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பாடல் ஒன்று தொடரும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் 2 பேர் இருக்கிறார்கள். ஆகையினாலே முதலாவது உங்களுக்கு அப்பம் வரும், ரெண்டாவது ரசம் வரும். ஆகையினாலே இந்த அப்பத்தை எடுத்து தேவன் பிட்டு அவர்களுக்கு கொடுத்தார் என்று இருக்கிறது. இந்த அப்பத்தை கர்த்தருடைய தாசன் உங்களுக்கு தருவார். அதுக்காக கர்த்தரை சோதரிப்போம். இது நம்முடைய சுகத்துக்கும் பெலனுக்கும் நன்மைக்கும் ஆசீர்வாதத்துக்குமாய் தேவனுக்கு கீழ்ப்படிகிறோம். அதுக்காக கர்த்தரை சோதரிப்போம். சோத்திரம், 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 சோத்திரம்.
அன்பின் விருந்தாமே கர்த்தருடன் ஐக்கிய பந்தியாமே, துன்பம் துயர் போமே இருதயம் சுத்தத்திடனாமே, இன்பம் மிகும் தேவ அன்பின் விருந்துக்கு ஏது தாமதமும் இல்லாதிப்போதேவா, கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா, கர்த்தரின் பந்தியில் வா.
யாரு கொடுக்கிறேன்? இங்க இருந்தே போட்டு இல்லாதே போயே கர்த்தரின் பந்தியில் வா சகோதர, கர்த்தரின் பந்தியில் வா, கர்த்தரின் பந்தியில் வா.
தேவ அன்பை பாரு, கிறிஸ்துவின் சீடர் துயர்த்தீரே, பாவக்கேட்டை கூறு ராப்போஜன பந்திதனில் சேரு, சாவுக்குரிய பாவமுள்ள லோகம் தன்னில் மனம் வைத்து அந்நியனாகாதே.
ஆண்டவரே பா, சோத்திரம், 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 ஆண்டவரே, சோத்திரத்தை போஜன பந்திதனில் சேரு,
கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா, கர்த்தரின் பந்தியில் வா. ஜீவ அப்பமல்லோ கிறிஸ்துவின் திரு சரீரமல்லோ, பாவமனம் கல்லோ நமக்காய் பகிரப்பட்டதல்லோ. தேவகுமாரனின் ஜீவ அப்பத்தை நீ தின்று அவருடன் என்றும் பிழைத்திட கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா, கர்த்தரின் பந்தியில் வா. ஆபேலின் இரத்தமல்ல நீ செய்த அநியாயத்தை
சொல்ல,
சாபம் எல்லாம் வெல்ல சிந்துண்ட தயை நான் என்ன சொல்ல. கோபமில்லாமல் உன் மாப்பாவம் தீர்த்திட குறிப்பிதாவின் முன் ஏறின இரத்தமே. கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா, கர்த்தரின் பந்தியில் வா. தேவ அன்பை பாரு, கிறிஸ்துவின் சீடர் துயர் தீரே. பாவ கேட்டை கூறு, ராப்போஜன பந்திதனில்
ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிடுங்க. அப்போ சாப்பிடுங்க.
சாவுக்குரிய பாவமுள்ள லோகம் தன்னில் மனம் வைத்து அந்நியனாகாதே. கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா, கர்த்தரின் பந்தியில் வா.
ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிடுங்க. எல்லாரும் கிடைச்சதுல அப்பம் ரசம் வந்து கொண்டிருக்குது. ரசத்தையும் இப்போ ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிடுங்க.
உங்களுக்கு அப்பம் அப்பம்.
Praise the Lord. சரி, எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணி. Thank you, Lord. Thanks. சரி, எல்லாருக்கும் கிடைச்சது இல்லையா? எல்லாரும் எழும்புவோமா? நின்னுதிரமதினால் திறந்த நின் ஜீவ புது வழியாய், நின்னுதிரமதினால் திறந்த நின் வழியாய், நின்னடியார்க்கு பிதாவின் சந்நிதி சேரவுமே சந்ததம். நின்னடியார்க்கு பிதாவின் சந்நிதி
சேரவுமே
சந்ததம். சோத்திரம் இயேசுநாதா உமக்கென்று சோத்திரம் இயேசுநாதா, சோத்திரம் இயேசுநாதா உமக்கென்றும்
சோத்திரம் இயேசுநாதா.
சோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திரு நாமத்தின் ஆதரவில். சோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திரு நாமத்தின் ஆதரவில். இன்றை தினமதிலும் ஒருமித்து கூடவும் நாமத்தினா, இன்றை தினமதிலும்
ஒருமித்து கூடவும் நாமத்தினா.
தந்த நின் கிருபைக்காக உமக்கென்றும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. தந்த நின் கிருபைக்காக உமக்கென்றும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. வந்தனம் இயேசுபரா நினக்கென்னும் வந்தனம் இயேசுபரா, வந்தனம் இயேசுபரா நினக்கென்னும் இயேசுபரா.
வந்தனம்
வந்தனம் செய்யுന്നു നിന്നടിയാർ തിരു നാമത്തിൻ ആദരവാ. വന്ദനം ചെയ്യുന്നു നിന്നടിയാർ തിരു നാമത്തിൻ ആദരവാ. വന്ദനം ചെയ്യുന്നു നിന്നടിയാർ തിരു നാമത്തിൻ ആദരവാ.
ஆமென். Thank you. எங்கள் அன்பின் பிதாவே, கோடி கோடி நன்றி. இத்தனை பெரிய பாக்கியமா எங்களுக்கு அப்பா. நாங்க யாரு ஆண்டவரே? புழுக்கள், மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட பூச்சிகள். எங்களுக்காய் இவ்வளவு பெரிய பாக்கியம். உம்முடைய சரீரமும் ரத்தத்தையும் பானம் பண்ணுங்க, புசிங்கன்னு சொன்னீங்களே, சிதைக்கப்பட்டதை நினைத்து எங்களை எவ்வளவு மேன்மையாக பார்க்கிறீங்க. இதிலே சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்கள் கொரிந்து சபையில சில பேருக்கு இதனாலே பிரச்சனை வந்தது. நாங்க ஆசீர்வாதத்தோடும் சுகத்தோடும் வாழும்படி எங்களுக்கு இந்த பந்தியப்பா, எங்களுக்கு இந்த அப்பமும் ரசமும் உமக்கு கீழ்ப்படிகிறதுனால் அது எங்களுக்கு எல்லாருக்கும் நீண்ட ஆயுசு உண்டாகி ஆசீர்வாதமோடு வாழ்வார்கள். தொடர்ந்து இந்த வாரம் முழுவதும் வேலைகள், தொழில்கள், யாத்திரையில் தம்முடைய பிள்ளைகள், வியாபாரங்கள், காலேஜ், ஸ்கூல்ஸ், அடுத்தது போன்ற பந்தியில் அவங்க உட்காருவதற்கும் எல்லாரும் சுகத்தோடு நீண்ட ஆயுசோடும் இருந்து கர்த்தருடைய நாம மகிமைக்க வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அன்பு பாஸ்டரையும் ஆண்டவரே உதவியா வந்திருக்கிற அந்த கர்த்தருடைய தாசனையும் இங்க இருக்கிற எல்லாரையும் நாங்கள் சம்பூர்ணமாய் உம்முடைய கரங்களில் ஒப்படைக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்தில் வசனங்களுக்கு தந்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை, பரிசுத்த ஆவியானோருடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் எல்லா தெய்வ மக்களோடும் சம்பூர்ணமாயிருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென். Thank you. God bless you. நன்றி, நன்றி.